அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Farm Graduates Forum சார்பில் தொடர்ந்து நடத்தப்படும் இன்று ஒரு தொழில்நுட்பம் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இன்றைய நிகழ்ச்சி நமது குழுவின் மூலம் நடத்தப்படும் 680வது நிகழ்ச்சியாகும். இன்றைய நிகழ்ச்சி தலைப்பு My Experience in Cut-flower Industry, அதாவது கொய் மலர் உற்பத்தியில் எனது அனுபவம் என்பது ஆகும். இந்த நிகழ்ச்சியை நமக்கு வழங்கிட சிறப்பு விருந்தினராக இங்கே வருகை புரிந்துள்ளார் அக்ரி தமிழரசி அவர்கள். இவர் தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்தவர், தற்போது சென்னையில் வசித்து வருகிறார். வாருங்கள், அவருடன் இணைவோம், நிகழ்ச்சிக்கு செல்வோம். வணக்கம் திருமதி தமிழரசி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன் சார். நீங்களாம் நல்லா இருக்கிறீங்கல்ல?
உங்களை நல்லா இருக்கிறேன். உங்களை சந்தித்து மிக்க நீண்ட நாட்கள் ஆகிவிட்டன. அப்புறம் உங்க சொந்த ஊர் எங்க? தூத்துக்குடி மாவட்டம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
தூத்துக்குடி சார்.
தூத்துக்குடியில எந்த பகுதி?
தூத்துக்குடியே தான். ஜிஹெச்சுக்கு பேக் சைடு.
Okay okay.
அப்பாவோட native Srivaikuntam.
Oh, very good very good very good. Then தற்போது எங்க வசிச்சு வர்றீங்க?
இப்போ சென்னையில சார். சென்னை துரைப்பாக்கம்.
துரைப்பாக்கத்துல இருக்கீங்க, Chennai.
ஆமா sir.
Very good very good very good.
ஆமா
பள்ளி கல்வி எல்லாம் எங்க படிச்சீங்க? துவக்க கல்வி?
சார். துவக்க கல்வி எல்லாம் ஸ்ரீவைகுண்டம்.
ஓகே
ஆஃப்டர் 8th standard தூத்துக்குடியில Saint Aloysius Girls Higher Secondary School.
okay. Oh, very good very good. Then வேளாண் பட்டப்படிப்பு எந்த கல்லூரியில படிச்சீங்க?
Coimbatore sir. Coimbatore TNA Coimbatore, Coimbatore campus.
okay Okay. இந்த படிப்பு முடித்த பிறகு உங்கள் பணி அனுபவம் தொடர்பான தகவல், அதாவது எங்கெங்க வேலை பார்த்தீங்க, என்னென்ன பணிகள் செஞ்சிருக்கீங்க தொடர்பான தகவல்.
ஆரம்பத்துல சிஎம்எஃப்ஆர்ஐல, எங்க ஊர்லயே தூத்துக்குடியில சிஎம்எஃப்ஆர்ஐல ஒரு 2-3 இயர்ஸ் ஒர்க் பண்ணேன் சார்.
ஓகே.
அப்புறம் அங்க
சிஎம்எஃப்ஆர்ஐனா சென்ட்ரல் மரைன் ஃபிஷரிஸ் இல்லையா?
Fisheries Research Institute.
Research Institute. Okay, மண்டபத்துல இருக்கு, தூத்துக்குடியிலயும் இருக்குது என்ன?
ஆமா சார். தூத்துக்குடியில இருக்கு sir.
Okay, very good very good. அங்க ஒர்க் பண்ணீங்க. ஓகே. தென்
அங்க ஒர்க் பண்ணிட்டு அப்புறம் இது இது திருநெல்வேலியில ஆர்விஎஸ் ஃபார்ம் இருக்கு சார்.
எஸ், கேவிகே அழகி ஊர் மேல் அழகியான்ல இருக்குது, அங்கே இருக்குது என்ன?
தாதன்குளம். தாதன்குளத்துல ஒர்க் பண்ண.
Thathankulam KVK. Okay okay, RVS.
RVS RVS.
Yes yes yes. Okay.
Sir. Then next அப்படியே ஹொசூர் ஜம்ப் ஆயிட்டோம் சார்.
ஓசூர் போயிட்டீங்க. ஓசூர் எப்படி போனீங்க ஓசூர்ல?
ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு வந்து என்ஹெச்பில இருக்காங்க சார்.
ஓகே ஓகே. சோ அவங்க மூலமா அங்க போனீங்க.
அவங்க மூலமா என்னை அங்க கொண்டு சேர்த்து விட்டாங்க.
ஓசூர்ல போய் என்ன பணி பார்த்தீங்க?
அது ஆரம்பத்துல, இப்பதான் வந்து அது டான்ஃப்ளோரா சார்.
சரி.
பிகினிங்ல அது வந்து சிசிஎல் ஃப்ளவர்ஸ்ன்னு இருக்கும்.
ஓ, சிசிஎல் ஃபிளவர்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்துல நீங்க ஜாயின் பண்ணீங்க.
இதோட தாய் கம்பெனியே வந்து CCL flowers.
Okay okay okay. சரி சரி.
அப்ப அது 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 இருக்கும்போது, அதுல ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போதே இது வந்து டெவலப் ஆச்சு சார், டான்ஃப்ளோரா.
டான் ஃப்ளோரா டெவலப் ஆச்சு. ஓகே, சரி.
ஆமா. இப்ப எம்டிஸ்லாம் ஒரே எம்டிஸ் தான்.
அங்கே ஓகே
இது வந்து ஒரு செமி கவர்மெண்ட் இது.
ஓகே.
ஸோ அப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் அது வந்து அசிஸ்ட் பண்ணிச்சு.
ஓகே ஓகே, சரி, ஓகே.
டிட்கோ ஜாயின்ட் வெஞ்சர் சார் இது.
அவங்களோட பிரைமரி ஒர்க் என்ன, என்ன மாதிரி ஒர்க் அவங்க செஞ்சாங்க?
ஃபர்ஸ்ட் இது ஆரம்பத்துல எல்லாமே sir rose cultivation, only rose cultivation.
Okay, rose cultivation. Okay, இன்றைக்கு நீங்க வந்து கட் ஃபிளவர் தொடர்பான உங்கள் தகவல்ல வழங்குறீங்க.
ஆமா சார்.
ஸோ கட் ஃபிளவர் அப்படின்னா அது என்ன? அது தொடர்பான ஒரு, அதாவது கொய் மலர்கள் அப்படின்னு சொல்றோம்.
Yes sir, yes sir.
ஆமா, என்னென்ன ஃபிளவர்ஸ் எல்லாம் கட் ஃபிளவரா பண்ண முடியும், அது தொடர்பான தகவல்.
இது ரோசஸ் பண்ணலாம் sir, chrysanthemum,
okay
gerbera, carnation, இதெல்லாமே கட் ஃப்ளவர்ஸ்ல தான் சார் வரும்.
okay,
பட் டான் ஃப்ளோரால ஒன்லி வந்து ரோசஸ் தான் பண்ணிட்டு இருந்தோம்.
ஓகே ஓகே.
இது
கட் ஃபிளவர் அப்படின்னா என்ன, அதுக்கு என்ன அர்த்தம், எதனால கட் ஃபிளவர் அப்படிங்கிற பெயர் வந்து?
சார் கட் ஃப்ளவர்ஸ்ங்கிறது வேற சார். ஒன்லி ஃப்ளவர் மெயின்டைன் பண்ணா போதும்.
ஓகே,
கட் ஃப்ளவர்னா both vegetative growth plus flower
ஓ சரி சரி சரி,
ரெண்டுமே நீடட். ஸோ நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஃப்ளவர்ஸ் இது பண்ண சேவ் பண்ணுறோமோ அதே மாதிரி லீஃப் குவாலிட்டியும் முக்கியம்.
ஓகே ஓகே ஓகே, சரி சரி, ஓகே. நீங்க வந்து அங்க அந்த அதாவது ஃபிளவரோட அந்த லீஃபும் ரொம்ப முக்கியம், அதோட குவாலிட்டியும் முக்கியம்.
லீஃப் குவாலிட்டிக்கும் வேல்யூ இருக்குது.
Yes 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 yes, okay. இதற்கு நீங்க பிரத்யேகமா, அதாவது நீங்க ரோஸ்ல மட்டும் பண்ணியிருக்கீங்க, ரோஸ்ல குறிப்பிட்ட இந்தந்த ரகங்கள் தான் இதற்கு ஏற்றது அப்படின்னு ஏதாவது இருக்குதா?
மேக்சிமம் வந்து விரும்புறது வந்து ரெட்ஸ் சார்.
சரி
எல்லா பாலியஸஸும் விரும்புறது, எல்லா க்ரோயர்ஸ் விரும்புறது எல்லாமே ரெட்ஸ்.
சரி,
ஏன்னா இந்த வேலண்டைன் டைம்ல ரெட்ஸ்ல தான் அவங்க நல்லா காசு பார்க்கலாம்.
ஓகே, ம்
ஸோ அது போக நம்ம டொமஸ்டிக் சேல்ஸ்க்காக இது கலர்ஸும் வச்சுக்கலாம்.
ம் ம்
ஸோ நாங்கள் வந்து கலர்ஸ், ரெட்ஸு நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தோம்.
ஓகே. உங்களுக்கு மெயின்லி பிசினஸ் எங்க? லோக்கல் பிசினஸா, பெங்களூர் பிசினஸா, ஓசூர்ல இருந்து லோக்கல் பிசினஸா, பெங்களூர் பிசினஸா, எக்ஸ்போர்ட்டா, எப்படி?
எக்ஸ்போர்ட் தான் சார். எக்ஸ்போர்ட் தான்.
எக்ஸ்போர்ட் தான், அதான் மேஜர் இல்லையா?
எக்ஸ்போர்ட். ஆமாம் சார். ஆமாம், மேஜர் எக்ஸ்போர்ட்ஸு.
Okay okay.
அதில் கொஞ்சம் இது லென்த் கம்மியானது, இது இதெல்லாம் அந்த மாதிரி பஞ்சஸ் எல்லாமே வந்து லோக்கலுக்கு போகும்.
ஓ, செகண்ட் குவாலிட்டி தான் லோக்கல் போகும், இல்லாம ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எல்லாமே எக்ஸ்போர்ட்ஸ்.
Local exports sir.
சரி சரி. எக்ஸ்போர்ட்ஸ்ன்னு சொல்லும் போது எந்தெந்த நாடுகளுக்கெல்லாம் நீங்க பண்ணியிருக்கீங்க?
Mainly Europe sir, Australia, Middle East, all Gulf countries எல்லாமே, ஜப்பான்.
Okay okay, ம் ம் ஓகே, சரி,
இது போக லோக்கல் வந்து Delhi, Delhi, Bangalore, Chennai sir, Hyderabad.
okay, okay okay. So throughout the world நீங்க எல்லாம் சொல்லிட்டீங்க, மிடில் ஈஸ்ட்னு சொல்லிட்டீங்க, யூரோப்பியன், ஆல் யூரோப்பியன் கண்ட்ரிஸ் சொல்லிட்டீங்க, ஆஸ்திரேலியாவை சொல்லிட்டீங்க, எல்லாமே வந்துடுச்சு.
ஆமா sir.
Okay, very good very good. So ஒரு நல்ல நிறுவனம்.
ஒரு ஒரு கண்ட்ரியும் அந்த ஃப்ளவர் ஓப்பனிங் ஸ்டைல் வந்து அவங்களது வேற வேற மாதிரி விரும்புவாங்க. அந்த ஓப்பனிங் ஸ்டேஜ் வந்து இப்போ ஆஸ்திரேலியான்னா அந்த பட்ஸாக தான் இருக்கணும்.
ஓகே, ம்
அதுல வந்து ஒரு பின் ஹோல் ஸ்டேஜ்.
ஓகே,
அது பட்ல வந்து ஒரு பின் நுழையிற மாதிரி தான்.
ஆ
அதான் அவங்களோட ஸ்டேஜ்.
சரி. ம்.
பின்ஹோல்ஸ் கொஞ்சம் அது ஓப்பன்னா கூட அவங்க ரிட்டர்ன் ஆரம்பிச்சிருவாங்க.
ஓகே. ஆ.
பட் இப்போ இது கல்ஃப் கண்ட்ரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஓப்பன்ல வேணும்பாங்க.
ஓஹோ, சரி சரி. ஓகே.
அது மாதிரி டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸ்க்கு வந்து அவங்க என்னென்ன கேட்குறாங்களோ அந்த அளவுக்கு நம்ம வந்து அதையே அப்படியே நம்ம வந்து பேக்கப் பண்ணணும்.
ஓ, வெரி குட், வெரி குட். சரி, உங்களை இந்த கட் ஃப்ளவர் நீங்க எப்படி பண்றீங்க? டான்ஃப்ளோரால கட் ஃப்ளவர் எப்படி பண்றீங்க? அதாவது வெளியே உள்ள ஓப்பன் லேண்ட்ல பண்றீங்களா, அல்லது இந்த ஷெட்ஸ் எதுவும் போட்டு பண்றீங்களா, பாலி ஹவுஸ் எதுவும் பண்றீங்களா, அல்லது கிரீன் ஹவுஸ் எதுவுமா, எப்படி?
இது Preferable polyhouses sir.
Preferable poly houses.
Polyhouses.
உங்களுடைய அனுபவம் நீங்க எப்படி செஞ்சீங்க?
நாங்க polyhouse 100% polyhouses.
Poly house. Okay okay okay.
ஏன்னா நீங்க நான் சொல்ற மாதிரி இப்போ வந்து லீஃப் குவாலிட்டி வேணுங்கிறப்போ அது ஓப்பன் பிளேசஸ்ல அவ்வளோ நல்லா வராது.
ம் ம். வராது. எஸ் எஸ், எக்ஸ்டர்னல்.
அதனால நம்ம வந்து இன்சைடு பாலிஹவுசஸ் தான் இது பண்ணி ஆகணும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா external disturbance like இந்த weather conditions அல்லது பூச்சி நோய் இதெல்லாம் கூட அதை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
sunlight. Yes sir.
ஸோ அதனால கரெக்ட். ஓகே ஓகே. உங்களுக்கு if you want quality and if you want assured produce, then we have to go in for poly house இல்லையா?
இப்போ ஓப்பன்ல பண்றவங்க இருக்கிறாங்க, அவங்க லோக்கல் சேல் பண்ணுவாங்க.
லோக்கல் பண்ணுவாங்க. ஓகே ஓகே ஓகே, சரி சரி. ஓகே, நீங்க இந்த லேண்ட் ப்ரிப்பரேஷன் எல்லாம் இப்போ பாலி ஹவுஸ்லன்னா கூட அதை வந்து பாலி ஹவுஸுக்குள்ளால பெட் ப்ரிப்பேர் பண்ணி தானே பண்ணுவீங்க. ஸோ அதுக்குள்ள லேண்ட் ப்ரிப்பரேஷன், பெட் ப்ரிப்பரேஷன் அந்த மாதிரி ஒர்க் என்னென்ன செய்வீங்க?
சார் அங்க டான்ஃபோரால வந்து ஒரு பாலிஹவுஸ் வந்து 2 hectare, 1 hectare sir.
1 hectare.
1 ஹெக்டேர்ல தான் ஒரு பாலிஹவுஸ் இருக்கும்.
ஓஹோ, சரி சரி சரி. 2.5 ஏக்கர் இல்லையா? 10,000 சதுர மீட்டர்.
ஆமா சார், 2.5 ஏக்கர்.
ஓகே, சரி.
ஆமா சார். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் எரெக்ஷன் பண்ணுவாங்க சார்.
ஓகே
அது நாங்களாவே நம்ம இது இந்த போல்ஸு, காலம் போல்ஸு, அந்த ட்ரஸ்ஸஸ் எல்லாமே வந்து இம்போர்ட் பண்ணிக்கிட்டு நாம தான் வந்து அதை எரெக்ட் பண்றது.
ஓகே.
அதுக்கு எல்லாமே வந்து நிறைய இந்த லேபர்ஸ் ஃப்ரம் ஜார்க்கண்ட் லேபர்ஸ் உண்டு.
ஆ. ஓகே,
அவங்கெல்லாம் வந்து எரெக்ஷன் பண்ணிடுவாங்க.
சரி.
அப்புறம் மேலே வந்து யூவி ரேஸ், அந்த UV sheet sir.
அது எதுக்காக யூவி ரேஸ் எதுக்காக அனுப்புறீங்க?
UV sheet sir, UV sheets.
UV sheets. Okay okay, சரி சரி சரி.
Yes. அது வந்து 200 மைக்ரான்ஸ் திக்னஸ் இருக்கும்.
ஓகே, சரி சரி சரி. ஓகே,
அது மேலே போட்டிருப்போம்.
சரி.
அதுக்கப்புறம் தான் வந்து பாலிஹவுஸ் எரெக்ட் பண்ணிட்டு தான் அப்புறமா இந்த ஃபார்ம்யார்ட் மெனியூஸ் அதெல்லாம் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண இது பண்றது.
ம் ம்.
இப்போ வேணும்னா நம்ம வந்து ரெட் சாயில் பண்ணிக்கலாம்.
ஓகே.
அந்த மண்ணு முதல்ல சாயில் டெஸ்ட் கொடுக்குறோம் இல்லையா?
ம். ஆமா.
அக்கார்டிங் டு சாயில் டெஸ்ட் உங்களுக்கு வந்து அது மேற்கொண்டும் நீங்க வந்து ரெட் சாயில் ஸ்ப்ரெட் பண்ணா பண்ணிக்கலாம், ஃபார்ம்யார்ட் மன்யூர் ஸ்ப்ரெட் பண்ணலாம்.
ம். தேவைப்படும்.
அது கூட நம்ம வந்து வேற இது எஸ்ஓபி, எம்ஓபி அந்த மாதிரிலாம் கலந்து ஸ்ப்ரெட் பண்ணலாம் சார்.
ம் ம். ஓகே, சரி. நீங்க என்ன பிஹெச் மெயின்டைன் பண்றீங்க? எதுக்காக ரெட் சாயில் எல்லாம் ஆட் பண்றீங்க?
பிஹெச் வந்து 5 to 7 அந்த மாதிரி இருக்கும்.
5 to 7 neutral and slightly acidic இல்லையா?
ஆமா. Yes sir, yes sir.
சரி, ஓகே. அதை மெயின்டைன் பண்றதுக்காகத்தான் நீங்க ரெட் சாயில் எல்லாம் பண்றீங்க.
ஆமா சார், ஆமா சார்.
ஓகே ஓகே, சரி. இது தவிர வேற என்னெல்லாம் அந்த லேண்ட் ப்ரிப்பரேஷன் டைம்ல அல்லது பெட் ப்ரிப்பரேஷன்ல நீங்க என்னெல்லாம் இன்புட்ஸ் போடுறீங்க? ஃபார்ம் யார்ட் மென்யூர் தவிர வேற என்னெல்லாம் போடுறீங்க?
இது மட்டும் தான் சார்.
ஃபார்ம் யார்ட் மென்யூர் மட்டும்தான் இல்லையா?
ஃபார்ம் யார்ட் மனியூர்ல
டிஏபி, யூரியா அந்த மாதிரி கெமிக்கல் ஃபர்டிலைசர்ஸ் எதுவும் போடுறது இல்லையா?
அதான் சொன்னேனே, எம்ஓபி எஸ்ஓபி எல்லாம் கலந்து மிக்ஸ் பண்ணி போடுவோம்.
கலந்து. சரி. அது எப்போ?
ஃபார்ம் யார்ட் மென்யூர்
அது
ஸ்ப்ரெட் பண்ணும்போதே.
ஸ்ப்ரெட் பண்ணும்போதே போட்டுருவீங்க. ஓகே, சரி.
அதுக்கப்புறம் நம்ம பிளான்டிங் அப்புறம் வந்து டெய்லி எங்களுக்கு வந்து இது வந்து டெய்லி ஃபெர்டிகேஷன் உண்டு சார்.
ஓகே, ஃபர்டிகேஷன்ல பண்றீங்க.
Fertigation not only irrigation, irrigation plus fertiliser கலந்து ஃபெர்டிகேஷன் தான் போகும்.
okay okay okay, சரி சரி. அப்புறம் பிளான்டிங் முறை கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
அது வந்து
பிளான்டிங் முறை
டிரான்ஸ்பிளான்டிங் வந்து இது பிளான்ட்ஸ் வந்து அவுட் சைட்ல இருந்து வாங்கிக்குவாங்க சார். அதாவது நம்ம வந்து இது கொடுத்துருவோம், ரூட் ஸ்டாக் கொடுத்துருவோம்.
சரி,
ஸோ பக்கத்துல நர்சரிங்கள எல்லாம் அவங்கெல்லாம் பண்ணிட்டாங்கன்னா அவங்க கொண்டு வந்து தருவாங்க.
ஓகே ஓகே
ஸோ நம்ம டிரான்ஸ்பிளான்டிங் அதுக்கு முன்னாடி பெட் ப்ரிப்பேர் பண்ணிட்டு சார் மேலே மல்ச்சிங் சீட் போடணும்.
ஓகே. ம்.
மல்ச்சிங் சீட்டு அது வந்து 100 மைக்ரான்ஸ் இருக்கும் சார் அந்த மல்ச்சிங் சீட்.
சரி, ஓகே.
அது ஸ்ப்ரெட் பண்ணிட்டு அது மேலே வந்து நம்ம அதுக்கப்புறம் ஹோல் போடணும்.
ம்.
ஒரு கை அளவு விட்டுட்டு, நம்ம கை அளவு மூடிட்டு விட்டுட்டு அடுத்த ஹோல், ரெண்டு பிளான்ட்ஸ்க்கு இடையில இவ்வளவுதான் இருக்கும்.
ஓகே ஓகே
ஸோ பிளான்ட்ஸ் இது டிரான்ஸ்பிளான்ட் இது பண்ணிட்டு சார் கண்டினியூஸாக வந்து வாட்டர் வாஷிங்
ஓகே. ஓ, சரி சரி. ஓகே
கண்டினியூஸாக ஒரு மீன்ஸ் ஒரு பெர் டே வந்து 3 டைம்ஸ் வாட்டர் வாஷ் பண்ணணும் சார்.
ஓகே. ம்.
வாட்டர் வாஷ் பண்ணிட்டு தென் என்ன இதில் வந்து மீன் டைமில் கேப் ஃபில்லிங் பண்ணிக்கலாம். எது எது இப்போ ஒரு வேளை கருகிடலாம் அந்த மாதிரி இருக்கிற இடத்துல கேப் ஃபில்லிங் பண்ணிக்கிடணும்.
ஓகே ஓகே. ஓ, கேப் ஃபில்லிங் எத்தனை நாளைக்கு ஒருக்கா பண்ணுவீங்க?
அது நம்ம செடி பார்த்துட்டு எந்தெந்த இப்போ இதில் ரோலை இதாக இருக்குது செடி கருகி இருக்குது நாமளே மேனுவலாக எடுத்துட்டு பிளான் பண்ணிக்கிறது.
தேவைக்கு ஏற்ப எடுத்துட்டு பண்றது. ஓகே. தென் இது தவிர அந்த பட் பிஞ்சிங் எல்லாம் பண்ணுவீங்களே, அது தொடர்பான தகவல் சொல்லுங்க.
இதில் வந்து சார் இப்போ நம்ம இது பிளான்டிங் பண்ணிட்டோம்னா அது வந்து அதுக்கப்புறம் ஒரு 40 டேஸ், ஒரு சாரி 40 days, not 40 days, ஒரு 1 வீக் கழிச்சு,
ம். ம். ஓ, சரி.
ஒரு 1 வீக் ஆர் 10 டேஸ் கழிச்சு கொஞ்சம் வளர்ந்து வர்றதை வந்து
ஓகே. ம். ம்.
ஜீரோ பெண்டிங் பண்ணணும் sir. First
Zero okay
zero bending means leaf விடாம பண்றது ஜீரோ பெண்டிங்.
ஓகே ஓகே, சரி. அது எதற்காக பண்றீங்க?
ஒரு லீஃப் என்ன சார்?
அது எதற்காக பண்றோம்?
அப்பதான் பக்கத்துல நிறைய ஷூட்ஸ் வரும்.
ஓ, சரி சரி. ஓகே, சரி. ம்.
கொஞ்சம் நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு லீஃப் விட்டு பண்ணுவோம்.
ம். சரி
அது வந்து 1 லீஃப் பெண்டிங் இல்ல பெண்டிங்.
சரி.
நல்ல பெரிய பிளான்ட்ஸ்ல வந்து நம்ம 2 லீஃப் விட்டு பண்ணுவோம். எப்பவுமே நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணும்போதே ஒரு ஸ்டெம்ல வந்து 2 இலை விட்டுட்டு தான் நம்ம ஹார்வெஸ்ட் பண்றோம்.
ஓஹோ, சரி. ஓ, ரைட் ரைட் ரைட். எஸ், ஆமா. ம்.
அப்போ வந்து அந்த 2 இலையில வந்து அதாவது ரெண்டு ஸ்டெப்பு, அப்படி விடும்போது உங்களுக்கு 4 அகைன் 4 வரும்.
ஆமா.
4 ஸ்டெம்ஸ் வரும்.
வரும் இன்னும் ரெண்டு. ஓகே, சரி சரி. ஓகே.
பெண்ட் பண்றதுலயும் மறுபடியும் ஷூட்ஸ் வரும் சார்.
ஆஹா.
பெண்டிங் பண்ணியிருப்போம் இல்லையா? நம்ம வந்து தான் எக்கச்சக்கமா தண்ணி விடுறோம், ஃபெர்டிலைசர்ஸ் போடுறோம்.
ஆ.
ஸோ பெண்டிங்ல கூட நம்ம வந்து வரும்.
ம். பெண்டிங்னா எனக்கு புரியலையே, என்ன எப்படி பெண்டிங் பண்ணுவீங்க?
சார் அந்த பிளான்ட்டை நம்ம வந்து இப்போ நல்லா ஒரு திருகு திருகி பெண்ட் பண்ணிடணும்.
ஓஹோ, சரி சரி. எதற்காக அதோட பர்பஸ்?
ஆனா அது கட் ஆகக்கூடாது, கட் ஆகக்கூடாது.
ஓ சரி, அது எதற்காக, அதோட பர்பஸ் என்ன?
அதை நம்ம இந்த லெஃப்ட் தம்பு இருக்குல்ல சார், லெஃப்ட் தம்மை நம்ம அதுக்குள்ள அந்த இது ரூட்ல விட்டுட்டு ஒரு பெண்ட் கொஞ்சம் லைட்டா வளைக்கணும்.
ஆமா. ம். ம்.
அப்படி உங்களுக்கு அது கட் ஆகாது,
சரி. ம்.
கட் ஆகாது சார்.
சரி சரி.
லைட்டா இப்படி இது பண்ணிட்டு ஒரு பெண்ட் பண்ணிட்டு நம்ம கீழே வச்சிடுறோம்
ம். ஓஹோ, அதோட பர்பஸ் என்ன, யூஸ் என்ன, எதற்காக?
சார். அதுல இருந்து நிறைய ஷூட்ஸ் வரும்
ஓ சரி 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 சரி. வெரி குட்.
உங்களுக்கு. ரூட்ஸ்ல இருந்து நிறைய ஷூட்ஸ் வரும்.
ஷூட்ஸ் வரும். ஓகே ஓகே.
இப்போ ஒண்ணு வந்திருக்கும், இப்படி ஒன்னாவே நெடுசா இப்படி வர்றதுக்கு பதிலா நாம பெண்ட் பண்ணோம்னா 2.
ஆமா ஆமா. அதான் உடைச்சு விடுறது இல்லையா, உடைச்சு விடுறது.
ஆமா ஆமா, நிறைய 2 3 இது வரும் அந்த மாதிரி.
சரி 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 சரி.
இப்ப நம்ம சொல்லுவோம்ல, முருங்கை மரம் எல்லாம் கொஞ்சம் கட் பண்ணா கட் பண்ணுவோம், அப்ப நிறைய ஷூட்ஸ் வரும் அப்படிங்கிற மாதிரி.
ஆமா ஆமா ஆமா. நான் இன்னைக்கு தான் கேள்விப்படுறேன் இந்த டெக்னிக். ஓகே, வெரி குட். சரி சரி, very good very good.
ஆமா சார், ஆமா. இது வந்து பெண்டிங்.
Right right.
அப்புறம் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் நம்மளுக்கு கொடுப்பாங்க. 1 லீஃப் விட்டு பண்ணுங்க, 2 லீஃப் விட்டு பண்ணுங்க, அந்த மாதிரி.
சரி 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 சரி
பிளான்ட்ஸ் பெரிய பெருசா ஆக ஆக நம்ம இந்த மாதிரி பண்ணுவோம். அது மாதிரி ஹார்வெஸ்டிங்லேயும் 2 லீஃப் விட்டு பண்ணுவோம்.
சரி சரி. அப்புறம் வேற என்ன டெக்னாலஜி, அதுக்கப்புறம் வேற என்ன செய்றீங்க?
ஸோ இந்த நம்ம பெண்ட் பண்ணி இருக்கிறதுலயும் ஷூட்ஸ்லாம் வரும். ஸோ இந்த ஷூட்ஸை நம்ம வந்து பிஞ்ச் பண்ணி எடுத்துடணும்.
ஓகே ஓகே.
இல்லைன்னா நம்மளுக்கு ஃபெர்டிலைசர் பூரா இதுக்கே போயிடும்.
ஓஹோ, சரி சரி சரி. ஓகே.
நம்ம இந்த இதுல செடியில இருந்து வர்றதுக்கு வந்து வராது ஷூட்ஸ், அந்த நல்ல க்ரோத் வராது.
ஓ சரி சரி.
இது நம்ம வந்து ஃபுல்லா வந்து இதுல வர ஷூட்ஸ் எல்லாம் வந்து பிஞ்ச் பண்ணி, ஆமா, இதெல்லாம் வந்து பிஞ்ச் பண்ணி வச்சுட்டு இருக்கணும் சார்.
ஆஃப் ஷூட் மாதிரி வந்துடும். ஓகே, சரி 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 சரி. ஓகே
அதுக்கப்புறமா வந்து இப்போ சம்மர் டைம்னா மிஸ்ட் கொடுப்பாங்க.
ஓகே. ம் ம்.
மிஸ்ட் லைன் ஒன்று உண்டு, சர்வீஸ் லைன், மிஸ்ட் லைன், இந்த ஃபெர்டிலைசர் இது போகும் இல்லையா, இரிகேஷன் லைன், இந்த மூணுமே இருக்கும் சார் உள்ள.
சரி. ஆமா. சரி. ஓகே.
ஒரு ஒரு இது ஒரு ஒரு கிரீன் ஹவுஸ்க்கு ஒரு 30 மினிட்ஸ் ஃபெர்டிகேஷன்.
ம் ம். சரி சரி. ஓகே ஓகே ஓகே. சரி சரி
ஸோ நிறைய பம்ப் ஹவுஸ் இருக்கும் சார்.
சரி.
பம்ப் ஹவுஸ்
இரிகேஷன்னாலே ஃபெர்டிகேஷன் தானா, அல்லது ஃபெர்டிகேஷன் தனி இரிகேஷன் தனியா?
இல்ல சார், இரிகேஷன்னாலே ஃபெர்டிகேஷன் தான். உங்களுக்கு இப்போ சப்போஸ் அந்த பாலிஹவுஸ் மேனேஜர் கேட்கணும், இது நம்மளுக்கு வந்து ஃபெர்டிலைசர் போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளைன் வாட்டர் விடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
ஆல்வேஸ். ஆ. ஓஹோ, சரி சரி சரி. ஓகே, பண்ணும்.
அந்த நேரத்தில் நம்ம பிளைன் வாட்டர் ஆப்ரேட் பண்ணலாம்.
எஸ் எஸ். அப்போ so irrigation as well as fertigation ரெண்டும் அது பேஸ்ட் ஆன் ரிக்வயர்மெண்ட் இல்லையா?
ஆமா சார். இப்ப பெரிய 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 சின்டெக்ஸ் மாதிரி வச்சுட்டு இருக்கும் சார். பெரிய பெரிய ட்ரம்ஸ்ல.
சரி,
அதுல வந்து ஏ டேங்க், பி டேங்க்னு இருக்கும். நம்ம அதுல வந்து ஃபெர்டிலைசர் கொட்டிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறோம்.
ஓகே ஓகே ஓகே
மிக்ஸ் பண்ணிட்டு அதுல இருந்து ரெண்டும் சேர்ந்து அப்புறமா ஒரு இதுல வரும். ஏன்னா அளவுக்கு அதிகமான தண்ணி வச்சு இது பண்ணும்போது அது கொயாகுலேட் ஆகாது.
ஓ ஓகே
அதுக்காகவே நம்ம இந்த பிளைன் வாட்டர்ல சேர்த்து விடுறோம்.
சரி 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 ஓகே சரி.
இது வந்து இரிகேஷன் சார்.
அப்புறம் எஸ் எஸ் அப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப்.
அப்புறமா வந்து இப்ப இது எப்பவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்படியானாச்சும் ஒரு பெஸ்ட் ஆர் டிசீஸ் வந்துகிட்டே தான் இருக்கும்.
எஸ் எஸ் அதான் நான் கேட்க வந்தேன். அதாவது நீங்க வந்து எவ்வளவுதான் பாலித்தீன் ஹவுஸ் போட்டாலும் நீங்க வந்து ரூட் ஸ்டாக் வெளியே கொடுத்து தான் கொண்டு வர்றீங்க.
ம்.
சோ அதுல வரலாம், அல்லது எப்படி ஒரு வகையில வர வாய்ப்பு உண்டு இல்லையா?
ஆமா, ஆமா.
என்விரான்மெண்ட் எல்லாமே என்விரான்மெண்ட்
அதான் சார், சூழ்நிலைகளை பொறுத்து வரதான் செய்யும் சார்.
வரதான் செய்யும். அப்ப அதை எப்படி மேனேஜ் பண்றீங்க?
ஆ. ஸ்ப்ரே உண்டு சார். டெய்லி ஸ்ப்ரே உண்டு.
ஸ்ப்ரே என்ன ஸ்ப்ரே கொடுக்குறீங்க? என்னென்ன பூச்சிகள் நோய்கள் அதை அடிக்கடி தாக்குது, அதுக்கு என்ன செய்றீங்க?
இப்போ வந்து மேக்சிமம் வந்து ரோஸ்லன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேட்டர்பில்லர் வரும் சார்.
ம் ம் ம்
அப்புறமா த்ரிப்ஸ், மெயின்லி வந்து த்ரிப்ஸ் வரும் சார்.
ஓகே
இது ரெண்டும் அதிகமா இருக்கும்.
ஓகே
த்ரிப்ஸ் வந்து உங்களுக்கு எப்படினாலும் லீஃப் வந்து லீஃப் குவாலிட்டி கெட்டு போயிடும்.
ஓகே
ஸோ அதுக்கு டெய்லி பார்த்து நம்ம வந்து ஸ்ப்ரே கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். ஓகே
இது போக வந்து டிசீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு powder mildew, downy mildew.
Okay
Downy mildew வந்து இந்த மழை காலத்தில் டவுனி மில்டியூ அதிகமாக வரும்.
ஓகே. வேற இது தவிர, அதாவது இதற்கு அடுத்த ஸ்டெப், அடுத்த பணி என்ன செய்றீங்க?
இதுக்கு அடுத்த பண்ணினா சார் பெட் லூசனிங் பண்ணணும் சார்.
பெட் லூசனிங், அது எதற்காக பண்றீங்க, எப்படி பண்றீங்க?
ஆமாம் சார். அந்த மல்ச்சிங் சீட்டை கொஞ்சம் ஓப்பன் பண்ணிட்டு, ஆக்சுவலாக மல்ச்சிங் சீட்டை நல்லா ரெண்டு சைடும் போட்டு ரெண்டு சைடும் மண்ணெல்லாம் போட்டுருவாங்க.
ஓகே சரி.
அதுக்கப்புறம் அந்த மல்ச்சிங் அந்த மண்ணெல்லாம் எடுத்துட்டு மல்ச்சிங் சீட்டை கொஞ்சம் ஓப்பன் பண்ணி வச்சு, முன்னாடிலாம் மல்ச்சிங் சீட்டு இருக்காது.
Okay
நான்லாம் சிசிஎல்ல ஒர்க் பண்ணுறப்போ மல்ச்சிங் சீட்டு சிஸ்டம்லாம் கிடையாது சார். அப்போ bed loosening பண்ணுறது ஈஸி.
okay
எப்பவுமே பெட் லூசனிங் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
okay
இது லேபர்ஸ் வந்து எப்பவுமே பெட் லூசனிங் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க சார்.
okay ஓகே
அதனால நம்ம இப்போ எல்லா காலையில ஹார்வெஸ்டிங், காலையில வந்தோடனே ஹார்வெஸ்டிங் சார்.
okay
harvesting முடிச்ச உடனே நெக்ஸ்ட் வந்து பிஞ்ச் பண்றது சார்.
ம்
இப்போ ஒரு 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 செடியில வந்து உங்களுக்கு ஒரு ஸ்டெம்லயே 3 பட்ஸ் வரும்.
ம் ஓகே
நீங்க நல்லா இருக்கிற பட்ஸை வச்சுட்டு வீக் பட்ஸை வந்து நம்ம வந்து கிள்ளி எறிஞ்சிடணும்.
ம் ஓகே
ஸோ ஒரு ஸ்டெம்ல ஒரு பட் தான் அலௌடு.
அலௌடு. ஓகே ம்
ஸோ அந்த இதை டீஷூட்டிங் பண்ணிக்கிட்டு அந்த நல்லா இருக்கிற ஒரு ஒரு என்ன சொல்றது பட் ஒரு சைஸ் வரும்போது, ஒரு கோழிக்காய் சைஸ் அந்த மாதிரி வரும்போது நம்ம வந்து பெட் கவர்.
ம் ம்
அதான் சார், அது பட்கர் போடுறது சார்.
ஓகே
வந்து இந்த இது வந்து இப்போ ஒரு ஏசி ட்ரக் வந்து ஃபுல் இது ஆல் கிரீன் ஹவுஸ் சுத்திட்டு இருக்கும்.
ஓகே
பக்கெட் எடுத்துட்டு கிரேனிங் ஹால் கொண்டு போகும் சார்.
சரி.
இது வந்து போஸ்ட் ஹார்வெஸ்டிங் டெக்னாலஜியில் போஸ்ட் ஹார்வெஸ்டிங்
ஓகே சரி சரி சரி. ஓகே.
அங்க எடுத்துட்டு போவாங்க. அங்க எடுத்துட்டு போயிட்டு அங்க எல்லாமே அப்படி நம்ம கொண்டு போனோம்னா எல்லாமே வந்து கோல்ட் ரூம்ல டம்ப் பண்ணிடுவாங்க சார்.
சரி.
கோல்டு ஸ்டோரேஜ்ல எங்களுக்கு ஒரு 8 ஸ்டோரேஜ் இருந்துச்சு சார்.
சரி. ம்.
கோல்டு ஸ்டோரேஜ்ல ஸ்டம் உள்ள வச்சுட்டு எப்போ உங்களுக்கு என்ன வெரைட்டி வேணும், எந்த கண்ட்ரிக்கு போறதுக்கு அல்லது எந்த லோக்கல் பையர் என்ன கேட்குறாங்க பொறுத்து நாம வந்து கோல்டு ரூம்ல இருந்து வெளியே எடுக்கணும்.
சரி. ம். ஓகே. ம். ஓகே. சரி சரி சரி.
ஸோ நம்ம இப்போ முன்னாடி, இப்போ இதுக்கு முன்னாடி லாஸ்ட் வீக் 10 டேஸ் முன்னாடி அப்படி உள்ள வெரைட்டிஸ்ல இருந்து முதல்ல உள்ள இருந்து எடுத்துட்டு வரணும் சார்.
ம். ஓகே. சரி சரி சரி.
எடுத்துட்டு வந்து நாம அதில் வந்து இங்க வந்து டீலீஃபிங் பண்ணுவாங்க சார். அதாவது அந்த ஸ்டெம்ல உள்ள கீழே உள்ள லீஃப் எல்லாம் மெஷின் இருக்கு, டீலீஃபிங் மெஷின்ல கொடுத்தா அந்த கீழே உள்ள ஒரு நாலு லீஃப் வந்து போயிடும்.
ஓகே. ம். ம். ஓஹோ. சரி சரி.
அதுக்கப்புறம் இன்னைக்கு என்ன வெரைட்டி வேணும் அப்படிங்கிறத எடுத்து அதை டீலீஃபிங் பண்ணிட்டு அதை வந்து கிரேடிங் போடுவாங்க.
ம். ஓகே. ஓகே. ம்.
ஸோ அங்கே கிரேடிங் பண்ணும்போது கேர்ள்ஸ் எல்லாம் அதில் ஒரு மெஷின் இருக்கும் சார்.
சரி.
ஒரு இது கம்பிலாம் இருக்கும்.
ம்.
அதில் வந்து மேலே 10 கீழே 10
ஓகே. ம்.
அந்த மாதிரி ஃப்ளவர்ஸ். அதாவது 45 45 இது வந்து கீழேன்னா 50 வந்து மேலே இருக்கும்.
ம். Okay. okay.
Centimetre, 50 centimetre, 45 centimetre சொல்கிறேன். 45 50 அப்படின்னு தான் போடுவாங்க, அல்லது 55 60 அந்த மாதிரி போடுவாங்க.
சரி.
80 வரைக்கும், 80 சென்டிமீட்டர் வரைக்கும் உண்டு.
ஓகே. ஓகே. சரி சரி சரி.
ஸோ அதை கிரேட் பண்ணதுக்கு அப்புறம் பஞ்சிக்கு போடுவாங்க.
ம். ஓ.
அந்த கிரேட் பண்ண அந்த செட்டை எடுத்துட்டு வந்து அப்படியே இது ஃப்ரண்ட்ல வந்து பாய்ஸ் நிற்பாங்க,
ம். சரி.
ரேப்பர் பண்ணுவாங்க.
ஆ ஆ ஆ.
பஞ்ச் பண்ணி அகைன் பக்கெட்ல வச்சுட்டு திருப்பி உள்ள கோல்ட் ரூம்ல கொண்டு வச்சுருவாங்க.
சரி. ம். ஓகே. ஆ.
ஸோ எப்போ உங்களுக்கு பேக்கிங் வேணுமோ அப்போ நம்ம எடுத்துக்கலாம்.
சரி. எத்தனை நாள் அங்கே இருக்கும்?
1 மந்த்
ஒரு மந்த் வச்சுக்கலாமா? ஆஹா.
வச்சுக்கலாம் சார். 2 டிகிரி சென்டிகிரேட் தான் சார் இது டெம்பரேச்சர்.
ஓ ஓ. சரி சரி சரி. ஓகே ஓகே. சரி சரி. அப்போ எதுவும் வேஸ்ட் ஆக போற வாய்ப்பு இல்லை இல்லையா?
எதுவுமே அதுல வேஸ்ட் ஆகாது சார். அகைன் ஏதாவது நம்மளுக்கு ஸ்டெம்ஸு அந்த மாதிரி ஏதாவது வேஸ்ட் ஆகுது, ஃப்ளவர்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா இல்லைன்னா கூட வேணா அதை இதை போட்டுருவாங்க சார், குப்பையில போடுறது தான்.
வேஸ்ட் ஆகாது. ம். சரி.
அந்த மாதிரி அதெல்லாம் மேக்கப் பண்ணி நம்ம சேல் பண்றது அப்படிங்கிறது கிடையாது.
ஓகே.
இல்லையா கொஞ்சம் நல்லா இல்லையானா பிஞ்ச் ஃப்ளவர் கட் பண்ணுவாங்க.
ஓகே.
2 லீஃப் விட்டு பிஞ்ச் பண்ணி நம்ம இப்போ அங்கே ஆஃபீஸ்ல வேலை செய்யறவங்க எல்லாம் வாங்கிட்டு போவாங்க, லேபர்ஸ் வாங்கிட்டு போவாங்க.
சரி
அதுவும் காசு கொடுத்தா வாங்கிட்டு போகணும். ஸோ அந்த மாதிரி இருக்குது.
சரி சரி.
அப்படி இல்லையா உங்களுக்கு அந்த ஸ்டெம்ஸ் அது இதெல்லாம் மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து மெஷின்ல போட்டு கட் பண்ணிட்டு டிராக்டர்ல எடுத்துட்டு போய் அங்கே ஒரு பெரிய மல்ச்சிங் இது இருக்குது, அதுல போட்டு அதுல அகைன் ஃபார்மேட் பண்ணிடலாம் போட்டு மிக்ஸ் பண்ணி உரமாயிரும்.
ம். சரி. ம். தென் அதற்கப்புறம், அதாவது அதற்கு மேல உள்ள பணிகள் என்ன? மார்க்கெட்டிங் அண்ட் அது எப்படி, அது தொடர்பான தகவல்கள். மார்க்கெட்டிங் அண்ட் எக்ஸ்போர்ட்
மார்க்கெட்டிங் எல்லாமே அது ஆல் இன் ஆல் எம்டிஸ் தான் சார். எம்டி
எம்டிஸ், அது உங்க லெவலுக்கு வராது இல்லையா?
இல்ல, வராது சார், வராது.
வராது. ஓகே, ப்ரொடக்ஷனோட முடிஞ்சது.
ஆமா
ப்ரொடக்ஷனோட முடிஞ்சது.
சார். ப்ரொடக்ஷன் இது போஸ்ட் ஹார்வெஸ்டிங் அவ்வளோதான்.
Post harvest.
Orders வந்தாலும் அவங்களுக்கே வரும். ஃபாரின் ஆர்டர்ஸ்லாம் அவங்களுக்கு தான் வரும்.
ஓகே,
அவங்க இங்கே ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, இன்னைக்கு நாளைக்கெல்லாம் இந்த ஷிப்ல இது போய் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லுவாங்க.
வரும். சரி. ஓகே.
அந்த நேரம் எடுத்து நாங்கள் பேக்கிங் பண்ணுவோம்.
ம்.
இப்போ பேக்கிங் பண்ணுறதுக்கெல்லாம் சார் பெரிய பாக்ஸ் உண்டு, நல்ல பெரிய பாக்ஸ்.
ஓகே. ஓகே.
அந்த பாக்ஸ்ல வந்து உங்களுக்கு வந்து நம்ம எழுதிக்கிடணும் length, variety, total stems,
ம். ம். Okay.
number of stems, அந்த மாதிரி அதில் எழுதி ஃபுல் மெஷினில் பேக் பண்ணி எங்ககிட்ட இந்த கண்டெய்னர் லாரிஸ்லாம் இருக்குது.
ஓகே. ம்.
அதுல இருந்து உங்களுக்கு வந்து அந்த பக்கம் போனால் பெங்களூர், இந்த பக்கம் வந்ததுன்னா சென்னை ஏர்போர்ட்.
ம். ரொம்ப மிக்க மகிழ்ச்சி. தென் அடுத்ததா உங்க நிறுவனம் பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். நிறுவனம், உங்க நிறுவனத்துல எவ்வளவு பரப்புல நீங்க இந்த இது செய்யறீங்க? சாகுபடியும் சரி, அத மாதிரி மற்ற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்னென்ன இருக்கு?
இது வந்து தமிழ்நாடு, இது டான்ஃபோரா சார் டிட்கோவோட ஜாயிண்ட் வெஞ்சர் சார். ஜாயிண்ட் வெஞ்சருங்கிறனால அவங்களுக்கு வந்து ஃபண்ட் எல்லாமே வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருந்தே போயிருது நிறைய.
ஓகே.
அதுக்கப்புறம் அவங்க கூட அசிஸ்ட் பண்றது வந்ததுன்னா ASIDE, அது வந்து ஃபார் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு ஃபண்ட் கொடுத்தது சார். அப்புறம் எப்படா
ஸோ அப்ப
NHP வந்து கேபிட்டல் சப்சிடி கொடுக்குது சார். இதுல வந்து சப்சிடி.
NHPங்கிறது நேஷனல் ஹார்டிகல்ச்சர் போர்டு இல்லையா?
ஆமா சார், ஆமா சார்.
ஓகே, ஓகே. அவங்க தான் மெயின் சப்சிடி கொடுக்கறது அவங்க.
ஆமா ஆமா சார்.
என்ன? ஸோ இது வந்து டைரக்டர் ஆஃப் ஹார்டிகல்ச்சர் கண்ட்ரோல்ல வருமா எப்படி? தமிழகத்துல இப்போ ஒரு மாநிலத்துல இப்போ ஓசூர்ல இருக்கிறது வந்து தமிழ்நாடு தானே? தமிழ்நாடு ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கும்போது அது டைரக்டர் ஆஃப் ஹார்டிகல்ச்சர் கண்ட்ரோல்ல வருமா அல்லது அது செப்பரேட்டா?
ஆமா சார், ஆமா சார். ஆமா ஆமா ஆமா, இதுல தான் வருது.
அவருக்கு பவர் இருக்குது. ஓகே ஓகே
அவங்க வந்து அசிஸ்ட் பண்ணிட்டு தான், அவங்க வந்து சைன் போட்டா தான் வந்து ஒரு பாலிசி நம்ம வந்து எரெக்ட் பண்ணவே முடியும்.
ஓகே. இங்க உங்க நிறுவனம் வந்து புரிஞ்சாங்க எவ்வளவு இடம் மொத்தத்துல?
இது வந்து இப்ப எங்களுக்கு இது ஒரு 300 ஏக்கர்ஸ் சார்.
ஓ, சரி சரி சரி.
300 ஏக்கர்ஸ். இது வந்து இருக்கிற ஏரியா வந்து எதுன்னா ஒசூர்லயே அமுதகொண்டப்பள்ளி வில்லேஜ் அப்படின்னு இருக்கு சார்.
ம். ஓசூர்ல இருந்து எவ்வளவு தூரம் அது?
ஒசூர்ல இருந்து ஒரு 11-12 கிலோமீட்டர்ஸ் அந்த மாதிரி வரும்.
எந்த ரூட் அது?
சர்ஜாபுரா இருக்கலாம் சார்.
ஆமா, Sarjapur route. Yes yes, Bangalore route.
இந்த side அந்த மாதிரி போயிட்டு பாகலூர்னு ஒரு ஊர் இருக்கு, பாகலூர்.
Okay, yes yes.
பாகலூர்ல இருந்து அகைன் வந்து பேரிகை அப்படின்னு சொல்லுவாங்க, அது பக்கத்துல இருக்குது சார்.
சரி. ஓகே.
நல்ல ஒரு காடு.
ஓ,
அந்த எங்களுக்கு வந்து பஸ் போகும், இது கம்பெனிக்கு வந்து பஸ் விட்டுருக்குறாங்க. அந்த பஸ்ல ஏறி நம்ம போனாதான் உண்டு.
சரி.
என்னைக்கே ஒரு நாள் பஸ் மிஸ் பண்ணோம்னா கவர்மெண்ட் பஸ் பிடிச்சி அது நடக்கணும் நடக்கணும். ரெண்டு சைடு வேற பயங்கர காடா இருக்கும்.
நடக்கவே நடக்கும். ஓகே ஓகே, சரி சரி.
ஸோ இந்த 300 ஏக்கர்ஸ்ல சார் 50 50 ஏக்கர்ஸ் வந்து கல்டிவேபிள் லேண்ட்.
ம்.
ஒரு 10 பாண்ட்ஸ் இருக்கு sir.
ஆமா.
Rain water harvesting tank அது வந்து ஒரு 10 இருக்கும்.
சரி.
ஒன்று ஒண்ணுமே ஒரு ஒரு ஏக்கர்
ஏக்கர். ஓகே.
அந்த லெவல்ல இருக்கும். அப்புறம் ரோட்ஸ்.
Okay.
Roads ஆமா.
Roads.
தென் இது பில்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிரேடிங் ஹாலே ஒரு 1 ஹெக்டர்ல இருக்குது.
ம். பில்டிங். ஓஹோ, சரி சரி சரி.
Along with cold rooms.
அப்ப எவ்வளவு ஸ்டாஃப் ஒர்க் பண்றாங்க? எவ்வளவு ஸ்டாஃப் ஒர்க் பண்ணாங்க?
சார் ஸ்டாஃப்ஸ் நம்ம இது அக்ரிகல்ச்சர் இது கிராஜுவேட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு 15, 20 பேருக்குள்ள இருப்போம்.
ஓகே.
பட் நியர்பை வில்லேஜஸ்ல இருந்து கேர்ள்ஸ் இந்த இது மாதிரி எடுத்துட்டு வருவாங்க டெம்போலெல்லாம்.
லேபர்ஸ்.
லேபர்ஸ் கூலிக்கு அவங்க வந்து எவ்வளோன்னா ஒரு 300 400 அந்த மாதிரி இருப்பாங்க.
ம் ம்.
400 பேர் லோக்கல் லேபர்ஸ் இருப்பாங்க.
ஓஹோ ஹோ.
அதுக்கப்புறம் நாங்க வந்து இது குவார்டர்ஸ் இருக்குது சார்.
ஓகே
ஒரு 100 குவார்டர்ஸ் இருக்குது. அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜார்க்கண்ட் லேபர்ஸ், மகாராஷ்டிரா லேபர்ஸ், அசாம், நார்த்ல இருந்து மேக்சிமம் தும்கூர் லேபர்ஸ் கொஞ்சம் இருப்பாங்க.
ஓகே. ம். சரி. ஓகே.
அதான் கர்நாடகா, ஹைதராபாத், இது தெலுங்கு, கன்னடா, தெலுங்கு, ஹிந்தி எல்லாமே ஒரு கலந்ததா இருக்கும்.
ம்.
தமிழ் தான் கொஞ்சம் பஞ்சம்.
ஓகே, ரொம்ப அருமையான தகவல்களை வழங்கினீங்க, நன்றி. சோ இதுவரை உங்களுடைய விலை மதிப்பு மிக்க நேரத்தை எங்களிடம் செலவழித்து இந்த கொய் மலர்கள் தொடர்பான தகவல்களை வழங்கியமைக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது கேள்வி நேரம் ஆரம்பமாகிறது. நமது குழுவில் இணைந்துள்ள நமது நண்பர்களை ஒவ்வொருவராக தங்கள் சந்தேகங்களை கேட்டு தெளிவு பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். முதலில் நமது குழுவின் மூத்த உறுப்பினர் திரு காஜா நஜிமுதீன் அவர்களை பேச அழைக்கிறேன். அவர் வந்து திருநெல்வேலி மாவட்டம் ஏர்வாடியை சார்ந்தவர். Sir please. Okay sir, okay sir, சொல்லுங்க.
sir இன்னைக்கு அவங்க பேசுனது வந்து ரொம்ப அருமையான டாபிக், அருமையான டாபிக், ரொம்ப நல்ல Topic sir.
ஓகே. ம் ம்.
இப்ப அந்த கட் ஃப்ளவர் இண்டஸ்ட்ரி வந்து சிட்டிகள்ல வந்து இப்ப ரொம்ப அதிகமா போய்கிட்டு இருக்கு.
ஓகே. ம் ம்.
அதே வந்து வில்லேஜ் பேஸ்டா செய்ய முடியுமா அந்த கட் ஃப்ளவர் இண்டஸ்ட்ரி?
ஆமா.
ஏன்னா வில்லேஜ் அந்த அழகு பொருட்கள், இந்த அலங்காரம் பண்றது, இந்த ஃப்ளவர்ஸை வச்சு பண்றது வந்து வில்லேஜ் லெவல்ல இதை கொண்டு வர முடியுமா?
ம்.
அதுக்கான ஸ்ட்ராட்டஜி என்ன? எங்க சாந்தி நகர்ல எங்க சொந்தக்காரங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க அலங்காரம், இந்த கல்யாண வீடுகளுக்கு இதுக்கெல்லாம் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார்.
பதிலை சரி.
அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு டெக்னிக்கல் பிளாட்ஃபார்ம் மாதிரி இந்த கட் ஃப்ளவர் இண்டஸ்ட்ரியை எப்படி கொண்டுட்டு போக முடியும் வில்லேஜ் லெவல்ல, semi urban Area, urban ஏரியால எப்படி கொண்டு போக முடியுங்கிறது கொஞ்சம் ஆலோசனை சொல்லியாச்சுன்னா அதனால பொருளாதாரமா வளரும்.
ஓகே ஓகே okay. ம்.
சார் ரெட் சாயில் இருக்கணும் சார் முக்கியமா.
சரி.
எப்படி?
ரெட் சாயில், நம்ம ஃபீல்டு வந்து ரெட் சாயில், ரெட் சாயில்
சரி
ம்.
ஃபீல்டா இருக்கணும். அப்புறம் நீங்க வந்து கிரீன் ஹவுஸ் போட்டீங்கன்னா அது இன்னும் பெஸ்ட்.
ஓ சரி சரி.
ஓப்பனுங்கிறத விட கிரீன் ஹவுஸ் போட்டீங்கன்னா இன்னும் பெஸ்ட் சார்.
அதை பத்தி நம்ம இப்போ வந்து அர்பன் ஏரியா, செமி அர்பன் ஏரியால இந்த கட் ஃப்ளவர் இண்டஸ்ட்ரியே போய்கிட்டு இருக்குது. அதை வந்து வில்லேஜ் லெவல்ல அதுக்குள்ள ஸ்ட்ராட்டஜி என்ன, அது எப்படி கொண்டு போலாங்கிறதுக்கு ஒரு சஜஷன்.
வில்லேஜ்ல உள்ள அவங்க வந்து எங்க சேல் பண்ணுவாங்க?
ரூட் ஸ்டாக் எல்லாம் கொடுத்து கூட அவங்கள்ட்ட பண்றீங்க இல்லையா?
ஆமா சார்.
ஸோ அவங்களால உற்பத்தி பண்ண முடியும் இல்லையா? கட் ஃபிளவர் உற்பத்தி செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லையா?
அவங்களால பண்றாங்கன்னா இது கிளைமேட்டிக்கல் கண்டிஷன், இந்த ஒசூர் பெல்ட் வந்து கிளைமேட்டிக்கல் கண்டிஷன் வரல சார்.
சரி, ஓகே. அதை நாம பாலி ஹவுஸ்ல இங்க கொண்டு வர வாய்ப்பு இருக்குதா?
கொண்டு வரலாம் சார், பாலிஹவுஸ்ல போடலாம்.
கொண்டு வரலாம்.
ரொம்ப நன்றி நன்றி நன்றி.
Thank you sir.
இந்த நிகழ்ச்சி ஒரு சிறப்பான நிகழ்ச்சியாக அமைந்திருந்தது. My experience in cut flowers industry, அதாவது கொய் மலர் உற்பத்தியில் எனது அனுபவம், இது தொடர்பான தகவலை வழங்கிய திருமதி தமிழரசி அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். திரு தமிழரசி அவர்கள் எனது நீண்டகால நண்பர், முகநூலில் அறிமுகமாகி பின்னர் தொடர்பில் வந்தவர். அவர்களது நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது மிக்க மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி இத்துடன் நிறைவு பெறுகிறது. இன்னொரு நிகழ்ச்சியில் நாளை இரவு 8 மணிக்கு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.
நன்றி.